V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. தமிழ்நாடு, நாம் படைத்த சாதனைகளை நாமே முறியடிக்கிறோம். ஓசூரில் மு க ஸ்டாலின் பெருமிதம். இணையதள செய்திப்பிரிவு. ஓசூர், தொழில்துறையில் தமிழகம் படைத்த சாதனைகளை தமிழகமே முறியடித்து வருவதாக ஓசூரில் நடைபெற்ற தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் முதல்வர் மு க ஸ்டாலின் பெருமிதத்துடன் கூறியிருக்கிறார். ஓசூரில் ஓசூரில் இன்று காலை தொடங்கிய தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் பங்கேற்று பேசிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், ஜெர்மனி, லண்டன் போன்ற ஐரோப்பிய பயணங்களை முடித்துக்கொண்டு ரூபா பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி முதலீடுகளுடன் திரும்பிய மூன்று நாட்களில் இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் உங்களை சந்திக்கிறேன். இன்று நடைபெறும் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் ரூபா இருபத்தி ஆறு ஆயிரம் கோடி மதிப்பிலான முதலீடுகள் கையெழுத்தாகிறது. இதன் மூலம் நமது சாதனைகளை நாமே உடைக்கிறோம். எட்டு ஆயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய ரூபா ஆயிரத்தி அறுபது கோடி மதிப்பிலான நான்கு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. ஓசூர் திறமையும் புதுமையும் சந்திக்கும் நகரமாக உள்ளது. தமிழகத்தின் வரைபடத்தில் தனித்த அடையாளம் பெற்ற நகரமாக உள்ளது ஓசூர். வளர்ச்சி பொறுத்தவரை இந்தியாவை கடந்து உலக அளவில் தனிக்கவசம் பெறும் நகரமாக ஓசூர் உள்ளது என்று தமிழக முதல்வர் கூறியிருக்கிறார். தமிழகம் தொழில்துறையில் இந்த அளவுக்கு வேகமாக முன்னேறி வருவதற்கு துடிப்பான இளமையான தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜாதான் காரணம். கடந்த மாதம் தூத்துக்குடியில் புதிய தொழில் நிறுவனத்தை தொடங்கி வைத்தேன். இன்று மாலை ஓசூரில் டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தின் புதிய உற்பத்தி பிரிவை தொடங்கி வைத்திருக்கிறேன். அடுத்தடுத்த மாதங்களுக்கும் இலக்குகள் நிர்ணயித்திருக்கிறேன். அமைச்சர் மற்றும் தொழில்துறை அதிகாரிகள் மட்டுமல்ல, முதலீட்டாளர்களின் ஆர்வமும் தான் நான் இங்கு வர காரணமாக இருந்தது. தமிழகத்தில் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் நாங்கள் இலக்காக நிர்ணயித்து வரும் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் என்பதுதான். மாநிலத்தின் வளர்ச்சியை இவ்வாறு எட்ட வேண்டுமென்றால் தொழில் துறைதான் அடிப்படை. எனவேதான் அதற்கான கூட்டமைப்புகளை மிகவும் சிறப்பாக உருவாக்கி அவற்றை மேலும் மேலும் மேம்படுத்தி தொழில் செய்யும் சூழலை வசப்படுத்தி வருகிறோம். இதனால்தான் இந்தியாவில் எங்கும் இல்லாத வகையில் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி பதினோரு புள்ளி ஒன்று ஒம்பது விழுக்காட்டை தொட்டிருக்கிறது என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். இந்த தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் ஓசூரில் காவேரி மருத்துவமனை ரூபா ஐநூறு கோடியில் புதிய மருத்துவமனை அமைகிறது. இதற்கான ஒப்பந்தம் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. Summary: Chief Minister M K Stalin proudly stated at the Industrial Investors Conference held in Hosur that Tamil Nadu is surpassing the achievements made by Tamil Nadu in the industry. Thank you for your listening.